இப்ப இன்னும் கொஞ்சம் நாம ஆழமா உள்ள போய் சிந்திச்சோன்னு வச்சுங்க, அன்பை உலகத்துக்கு புலப்படுத்துவதற்கு மிக சரியான வழி எதுன்னு கேட்டா, அன்பை சொல்லுவதற்கு அழகான ஒரே வழி உணவு தான். ஏன்னா அன்பும் உணவும் பிரிக்க முடியாதுங்கிறதுக்கு ஓஷோ ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறார். உணவிலிருந்து அன்பையும் அன்பிலிருந்து உணவையும் நீங்கள் பிரிக்க முடியாது. எது அதுக்கு என்ன அடையாளம்னா, குழந்தை பிறந்தவுடன் தாய் தன்னுடைய மார்போடு அணைத்துக் கொள்ளுகிறாள், தாய்ப்பால் ஊட்டத் தொடங்குகிறாள், தலையை வருடுகிறாள், குழந்தைக்கு சொர்க்கம் கையில் கிடைக்கிறது, தாய்க்கும் சொர்க்கம் அப்போது சித்திக்கிறது, தாய்ப்பால் குழந்தைக்கு போய்க்கொண்டே இருக்கிறது. மறந்து விடாதீர்கள், அன்பும் உணவும் தாய்ப்பாலில் பிணைந்து கிடைக்கிறது. அப்போ மனித உயிர் அனுபவித்த முதல் சுகம் தாய்ப்பால். அந்த முதல் சுகத்திலேயே உணவு வழியாக அன்பு பரிமாறப்படுகிறது. உணவு பரிமாறப்படுவது முக்கியம் அல்ல, அன்பு பரிமாறப்படுவதுதான் உணவின் மிகப்பெரிய சூட்சமம். அப்ப நம்ம ஒருத்தர் சா சில பேர் சாப்பாடு போட்டு தின்னு தின்னு லைஃப்ல இப்படி பார்த்திருக்கவே மாட்டேன், தின்னு நெய் நீ கெட்ட கேட்டுக்கு ஒரு நெய் வேற கேட்டு போடு, ஏ அந்த பாயசத்தை கொண்டு ஊத்துங்கப்பா, ஆ அந்த தலையில ஊத்துங்க, பாயசத்தை ஊத்துங்க, இந்த இதெல்லாம் லிட்டர் லிட்டரா குடிப்பேன், சாப்பிடு குடி, சாப்பிட்ட மாதிரி இருக்குமா சார்? நீங்க எந்த உணவு கொடுத்துருக்கீங்கன்னு பெருசு இல்லை, ஏதோ ஒண்ணு ஒரு கை மிச்சமா இருந்திருக்கலாம். எப்பா நீ வந்தப்போ ஒண்ணுமே இல்லை ராஜா, கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, நான் வேணா எனக்கு தெரிஞ்சது என்கிட்ட இருக்கிறது இப்ப மோர் சாறு, அதுவும் பழைய சோறு, சாப்பிடுறியா ஐயா அப்படின்னு கொண்டாந்து கொடுத்து சாப்பிடியா வயிறாறு சாப்பிடியான்னா சார் எரிச்சலோடு திட்டிக்கிட்டே போட்ட சாறு சோறு விருந்தா இருந்தா கூட அது விருந்து இல்லை, பழைய சோறு கொடுத்தா கூட அன்பு இருக்குமானா அது விருந்தா மாறிடுது. இது எல்லாம் எத்தனை பெரிய அதிசயம். அதாவது கொடுக்கிறவங்களுடைய அன்பு அதுல கலந்து வருது பாருங்க. நான் யூடியூப்ல நல்ல விஷயமும் பார்க்கறது உண்டு. எப்பாவது யூடியூப்ல நல்ல விஷயமும் வருங்க. நான் நல்ல விஷயமும் தேடி தேடி பார்ப்பேன் யூடியூப்ல. இந்த விலங்குகள்லாம் நம்ம நாட்டுல வந்து வீட்டுல பெருசா வளர்க்க முடியாது. சிங்கம் புலியெல்லாம் வீட்டுல வளர்க்க முடியுமா நம்ம ஊர்ல? முடியாது. ஆனா அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல, பெரிய நாடுகள்ல ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்க சிங்கம்லாம் வளர்த்துக்கலாம் வீட்டுக்குள்ள. அது வளர்ந்து ஒரு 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 விதமான அந்த இந்த பருவ வளர்ச்சி அடையுது பாருங்க, அப்பதான் கொண்டு போய் விட்டுடணும். வீட்டுல வச்சிருக்க கூடாது, அதை அதுக்கப்புறம் வச்சிருக்க கூடாது.
அந்த மாதிரி சிங்கம், சிறுத்தை, புலி இதெல்லாம் வீட்டுல வளர்ப்பாங்க பல பேரு. வளர்த்துட்டு காட்டுல கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த உரிய காலத்துல அரசு உத்தரவு போடும், கொண்டு போய் அதை நேரா காட்டுல விடணும் அப்படின்னு ஒண்ணு கொண்டு போய் காட்டுல விட்டுருவாங்க. திரும்பி ஏழு வருஷம் கழிச்சு, எட்டு வருஷம் கழிச்சு சார் அந்த விலங்கை பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை வரும். மெதுவா போய் ரெண்டு மூணு நாள் அந்த காட்டுக்கிட்டே தங்கி அந்த சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சின்ன வயசுல அதை கூப்பிட்ட பேரை திடீர்னு ஓடி வரும் சார். அது இப்போ வளர்ந்து ஏகப்பட்ட வெயிட், டன் டன்னா வெயிட்டா இருக்கும். ஆனா அங்கேருந்து ஓடி வந்து இவனை அப்படியே ரெண்டு கையால தழுவிக்கிட்டு நாக்கால நக்கி கொடுத்து கீழே தள்ளி புரட்டி உருட்டி எல்லாம் எடுக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதுக்கு இவன் என்ன கொடுத்துட்டான்? அன்பையும் உணவையும் கொடுத்ததை தவிர வேறு எதையுமே கொடுக்கல. அது காட்டுல போய் வேட்டையாடி எதையோ கொன்னு அது சாப்பிட வேண்டிய ஒன்றை வீட்டுல வச்சிருந்து வேலை வேலைக்கு சாப்பாடு போட்டு அதை தடவி கொடுத்து இந்த கழுத்துக்கிட்ட அதுக்கு தடவி கொடுத்து அதை அன்பு காட்டான், சாப்பாடு போட்டான். அவனை எட்டு வருஷம் கழிச்சு அதை மறக்கல சார். தன்னை வளர்த்தவனை நீங்க வேணா யூடியூப் முழுக்க போய் தேடி பாருங்க, கொரில்லா, புலி, சிங்கம் எதெல்லாம் வன்முறையான விலங்குன்னு சொல்றானோ வன்முறையான விலங்கு கூட சோறு போட்டவங்கிட்ட தன் பகையை காட்டுறது இல்லை சார். ஆனா சோறு போட்டவனை சொத்துக்காக வெட்டுற ஆளு மனுஷனை தவிர வேற எவனும் இல்லை சார். நம்ம அப்பன் சோறு போட்டிருக்கிறான், வளர்த்திருக்கிறான், அவன் சொத்து பிரிச்சு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக வெட்டினவன் எவ்வளவு பேர் இருக்கிறான்.